சமீப காலமாக நம்ம சமுதாயத்து பெண்கள் வந்து பெற்றோருக்கு தெரியாம அவங்க அந்த காதல் வலையில விழுந்து என்ன செய்யறாங்க, வீட்டை விட்டு ஓடி போய் அவங்களாகவே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுல முஸ்லீம் அல்லாதவரோட கல்யாணம் பண்ணி வேற மதத்துக்குள்ளேயே மாறிக்கிறவும் செய்யறாங்க. இதை தடுப்பதற்கு நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதை தடுப்பதற்கு வந்து தௌஹீத் ஜமாத்லாம் ஒன்னும் செய்யவே முடியாது. தௌஹீத் ஜமாத் என்ன செஞ்சுன்னு கேக்குறாங்க. தௌஹீத் ஜமாத்தினால ஒண்ணுமே எந்த ஒரு ஜமாத்தினால இதை ஒண்ணும் செய்ய முடியாது. யாரு செய்யணும்னு கேட்டா இது வந்து முதல்ல வந்து பெற்றோர்கள். ஏன்னா தௌஹீத் ஜமாத்தின எல்லா இடத்தையும் கண்காணிச்சுட்டு இருக்க முடியும். அவங்களுடைய பெற்றோர்கள் நினைத்தார்களே ஆனால் இது மாதிரி எல்லாம் இல்லாமல் என்ன செய்யலாம், அதை வந்து தவிர்க்கலாம். இது எதனால் ஏற்படுகிறது? முதலாவது விஷயம், முதலாவது என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பெண்கள் வந்து ஒரு கொடியை போல உள்ளவங்க, படர்வதற்கு குச்சி கிடைச்சாலும் படர்ந்துக்கிருவாங்க, அது என்னத்தை வச்சாலும் படர்ந்துட்டு போயிருவாங்க. ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா போதுங்கிற மாதிரி அவங்களுடைய சுபாவம், அவங்களுடைய தன்மை இருக்கிறது. அந்த அந்த டீனேஜ்ல எதுவுமே அவங்களுக்கு புரியாது. அப்ப யாராவது ஒருத்தனை வந்து சார்ந்தா நம்ம நிக்கணும் என்கிறது அவங்களுடைய சுபாவமாக இருக்கிற காரணத்தினால் யாராவது ஒருத்தன் பேசி அவனோட தனிமையாக பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்து விட்டதுன்னு சொன்னா அவங்களுடைய பேச்சுல நம்பி ஏமாந்து என்ன செய்வாங்க, விழுந்துருவாங்க. அதுல முக்காவாசி பேர் பிற்காலத்துல கஷ்டப்படுவாங்க, அது வேற விஷயம். ஆனால் அப்ப இதுக்கு இதுக்கு என்ன வழின்னு கேட்டா, இந்த பெண்கள் வந்து ஆண்களோடு தனியாக பேசக்கூடிய எல்லா வாசல்களையும் நம்ம அடைக்கணும். தனியாக பேசுவது என்பதுடைய அர்த்தம் வந்து நேரடியா போய் பேசுறது மட்டும் கிடையாது, செல்போன் உள்பட தான். செல்போன் தான் முக்கியமா. செல்போன்ல பேசினா தனியா தான் அர்த்தம். இவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, அவர் ஒரு இடத்துல இருப்பாரு, இவங்க பக்கத்துல யாரும் இருக்க மாட்டாங்க, அவங்க பக்கத்துல யாரும் இருக்க மாட்டாங்கன்னா ரெண்டு பேரும் தனியா பேசுறாங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த மாதிரியான முதல் தப்பு இது எங்க நடக்குதுன்னு கேட்டா, இந்த வீட்டுல உள்ள ஒரு தாயும் தகப்பனும் இந்த பிள்ளைக்கு எதுக்கு போன், எதுக்கு காலேஜ்ல தான் காலேஜ்ல லேண்ட்லைன் போன் கொடுத்துருக்கான், காலேஜ்ல கேட்க வேண்டிய என் புள்ள வந்துச்சாண்டு, அதுக்கு எதுக்கு செல்போனு? அப்ப செல்போன் இல்லாத காலத்துல நம்ம படிக்கலையா? இந்த செல்போன் அந்த அந்த வயசு வந்து ஒரு பயங்கரமா இருபது வயசு வரைக்கும் உள்ள அந்த பருவம் இருக்குது பாருங்களேன். அது வந்து எந்த எந்த மாதிரி நீங்கள் வளர்த்தாலும் சரி, தொழுகை, இபாதத்து, மறுமை, ஆகிரத்து என்னத்தை சொல்லி நீங்க வளர்த்தாலும் சரி, அந்த ஏஜ் வந்து என்ன செய்யும், ஃபர்ஸ்ட் இடம் என்னன்னு கேட்டா மாதவங்க தான். அதெல்லாம் ரெண்டாவது. ஒரு ஆலிமாண்டு படிச்சா கூட கோயில்ல போய் தாலி கட்டின ஆட்கள்லாம் இருக்கிறது. என்ன காரணம்? அதுக்கு வந்து அது ஒண்ணுதான் தெரியும். அதுக்கு என்ன படர்றதுக்கு ஒரு கொடி கிடைச்சா கம்பு கிடைச்சா அதை சுத்திக்கிறேன்னு, இதுதான் அவங்களுடைய தன்மையாக இருக்கிறது. அப்ப வந்து நம்ம நம்முடைய புள்ள நம்ம புள்ள அப்படிலாம் போ ஒவ்வொருத்தரும் நினைச்சுக்கிறது, ஆ நம்ம புள்ள அப்படி போவாது, இந்த மாதிரி கேஸ் தான் நிறைய பேர் என்ன பண்ண போறோம். நம்ம புள்ள அப்படி போயிரும்னு சந்தேகப்படுறான்னு அந்த வீட்டுல யாருமே போன மாதிரி எனக்கு தெரியல. யார் வந்து அவங்க பிள்ளைய பத்தி பெருமை சபையில பெருமை அடித்துக் கொள்கிறார்களோ, நம்ம பிள்ளைல அப்படி கிழிச்ச கோட்டை தாண்டுமா அப்படிம்பாங்க. அங்கதான் கவனிக்கலன்னு அர்த்தம் இருக்காது. அர்த்தம் என்ன, இப்படி பேசுறவன் கவனிப்பானா? இந்த மாதிரி திமிரா போய் வெளியில பெருமடிச்சுட்டு தெரிஞ்சா அவன் என்ன பண்ணிருக்கான்னு அர்த்தம், அந்த புள்ள மேல எந்த ஒரு கண்ணு வைக்கலன்னு அர்த்தம், அந்த புள்ளைய கண்காணிக்கலன்னு அர்த்தம். தேவையில்லைன்னு சொல்றான் இவன் தான். ஏன் புள்ள புள்ள ஏன் புள்ள அது அது ஊர் நான் எப்படி வளர்த்து அப்படிமா. இதெல்லாம் நடக்காது. நீங்க குரானை சொல்லி கொடுத்தாலும் சரி, ஹாபிஸா ஆக்குனாலும் சரி, ஆலிமாவா ஆக்குனாலும் சரி, இந்த இருபது வயசு வரைக்கும் அந்த நெருப்பு வயிற்றுல கட்டினது மாதிரி ஒரு காலத்துல தாய்மார்கள் இருப்பாங்களே, அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் பாதுகாக்க முடியுமே தவிர வேற இயக்கங்கள்லாம் என்ன செய்ய முடியாது, பாதுகாக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? ஆணும் பெண்ணும் தனித்து சந்திக்கிற வாய்ப்புகள் இருக்குமேயானால் அந்த வாய்ப்புகள் அனைத்தையும் நீங்க என்ன செய்யணும், முற்றாக தடுத்துறணும். அதுல ஒரு வகை என்ன, எந்த காரணத்தினாலையும் போன் கிடையாதுன்னு சொல்லுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன் வாங்கிக்க, நான் இப்ப தர முடியாது அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டா ரொம்ப உறுதியாக அதை சொல்லிவிட வேண்டும். இப்படி சொல்லிட்டோம்னு சொன்னா கண்ட கண்ட போன் வராது, தனியா உட்கார்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு இருக்காது. வெளியில இருந்துகிட்டே என்ன செய்வாங்க, போய் சொல்லுவாங்க, நீங்க நம்புவீங்க. எங்கேயோ ஒருத்தனோட சுத்திக்கிட்டு என்ன செய்வாங்க, இப்பதான் ஸ்பெஷல் கிளாஸ்ல இருக்கம்பாங்க. இதெல்லாம் என்ன செய்யும், இதெல்லாம் ஒண்ணும் வழங்காத தாய்மார்களும் தாப்பமார்களும் ஏமாந்து நாசமாகறாங்க. அதனால எந்த ஒரு ஒழுக்கமான பெண்ணை நீங்க நினைச்சாலும் சரி, அதெல்லாம் பொய், அதையெல்லாம் மீறிடும் இது. இது அப்ப பெண்களுடைய வந்து பெத்த ஒரு தாய்க்கு இந்த ஒரு ஆம்பளைக்கு தெரியாட்டால் பொம்பளைக்கு தெரியணுமா இல்லையா? உன்னுடைய அந்த இருபது வயசு அந்த பருவத்தை நீ எப்படி இருந்த, அதுல நம்ம காலம் என்ன காலமா இருக்கிறது, அந்த டிவி அது இருந்து ஒரே நாசக்கேடுகளை எல்லாம் என்ன செய்யறான், அது நல்லது கலாச்சாரங்கிற பேர்ல காட்டுறான். அது எல்லாமே என்ன செய்யும்னு கேட்டா, இது மாதிரி நம்மளும் இருந்தா என்னங்கிற மாதிரியான ஒரு இதை உண்டாக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இது மாதிரியான ஒரு வாய்ப்புகளை வந்து நம்ம அறவே நீங்க தவிர்த்து பாருங்க, இது நடக்காது. ஒண்ணு ஒண்ணு ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், இந்த மாதிரியான வாய்ப்புகளை நீங்கள் அடியோடு கட்டாயமாக தவிர்த்து விட வேண்டும். அடுத்து என்ன, படிக்கிறதுக்குன்னு அனுப்புறீங்க. படிக்கிறதுக்கு அனுப்பக்கூடிய நேரத்துல படிப்பு அவசியம்தான். ஆனால் எங்க எங்க படிக்கணும், பெண்களுக்கு மாத்திரம் உள்ள ஹாஸ்டல்கள், பெண்களுக்கு மாத்திரம் உள்ள கல்லூரிகளா இருந்து கோ எஜுகேஷன் இல்லாத துறைகள், எந்த எந்த படிப்பு வந்து ஆணும் பெண்ணும் கலந்து படிக்கிற மாதிரி இல்லையோ அந்த மாதிரியான இடங்கள்ல தான் நீங்க படிக்க வைக்கணுமே தவிர படிப்பு தான் முக்கியம்னு சொல்லி அதை நீங்க நினைத்தீர்களே ஆனால் என்ன நினைச்சு நீங்க நினைப்பீங்க, நம்ம பொண்ணு படிச்சு வேலைக்கு போய் நம்மளை சம்பாதிச்சு காப்பாத்தும்னு நினைச்சேன்னா அனுப்புறிய, அவ எவனையே காப்பாத்த ஓடி போயிருவான். நீங்க நினைக்கிறது என்னது, அதான் அந்த கணக்கெல்லாம் படிக்க வைக்கிறிய, அந்த கணக்கு நீங்க தோத்து போயிருவீங்க, எல்லாரும் தோத்து போயிருவீங்க. அப்ப அந்த மாதிரி படிக்க வைக்கும் பொழுது அங்கனக்குள்ள கலந்து பேசக்கூடிய நேரத்துல பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப்புகள்லையும் மற்ற இடங்கள்லையும் இந்த மாதிரி சந்திச்சு தனியா பேசக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கும். செல்போன் இல்லாட்டா கூட நேருக்கு நேரவே அது மாதிரியான வாய்ப்புகளை வந்து அது உண்டாக்கி கொடுக்கும். கல்லூரிக்கு கட்டடிச்சிட்டு கூட ஒரு இடத்துல போய் ரெண்டு பேரும் சந்திப்பாங்க. உங்களை விட்டு போனதோட உங்க உங்களுடைய கண்ட்ரோல் முடிந்து விட்டது. அவங்க என்ன செய்வாங்க, அவன் ஒரு பக்கம் டிவி போட்டு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கட்டடிப்பான், இவங்க ஒரு பக்கம் கட்டடிப்பாங்க, வேற ஒரு இடத்துல சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸ்கூல் முடியிற நேரத்துல கரெக்டா வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாங்க.
அப்ப இதெல்லாம் வந்து ஒரு நம்ம எல்லாம் சின்ன பிள்ளை அப்படிதான் சேட்டை பண்ண ஒருத்தர் தெரியத்தானே செய்யும். அது மாதிரி நினைச்சு பார்க்கணும். அப்ப இதெல்லாம் நினைச்சு பார்த்து இது மாதிரியான ஆணும் பெண்ணும் இந்த கலந்து விடுற அந்த வாசலை அடைச்சிடணும். அதே மாதிரி அக்கம் பக்கத்துல உள்ளவர்கள் மாமான்னு கூப்பிட விடுறது, மச்சான் அப்படி கூப்பிட விட்டு விட்டு அடுப்பங்கிற வரைக்கும் உள்ள விடுறது, இதுல நிறைய பேர் தூக்கிட்டு போயிடறானுவோ. நிறைய பேர் எங்க எங்க பாஸ் ஆகும் தெரியுமா? அக்க ஏத்த வீடு தானே, பக்கத்து வீடு தானே, அந்த வீடு தானே, இந்த வீடு தானேன்னு சொல்லிவிட்டு அது அதுக்கு ஒரு எல்லை மார்க்கத்துல இருக்கா இல்லையா? வந்தா வாசல் நெல்லு அல்ல ஒரு அளவு வச்சுக்கிட்டு அதுக்கு மேல இல்லைங்கிற அளவுக்கு வைக்கணுமா இல்லையா? அப்ப வீட்டுக்குள்ளே வர்றது, இந்த பெண்ணை அங்க அனுப்புறது, அந்த பெண்ணை ஊர் வீட்டுக்கு வர்றது, அதுக்குள்ள போய் என்ன வேண்டாலும் நடக்கிறது, இந்த மாதிரிலாம் எழுபது வயசு கிழவனே பதினஞ்சு வயசு பிள்ளை என்னமோ பண்ணி போறான்லாம் பேப்பர்ல நியூஸ்ல வந்துகிட்டு இருக்கும் பொழுது ஒரு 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 வயசு பையன் இருக்கக்கூடிய வீடுகள்ல இவங்க வந்து ரத்த ரத்த உறவு மாதிரி பேசிக்கொள்வது, அவங்கள சந்திக்க ஏற்பாடு பண்ணுவது, அதெல்லாம் ஒரு தப்பாக அங்கதான் மாமா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், ஆமா சின்னப்பா சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்றது, அது ஒரு பெருமையா ரசிக்கிறது. அங்க என்ன நடக்குன்னு தெரியுமா? அப்ப இந்த யாரா இருந்தாலும் யாரு மகரம்னு மார்க்கத்துல இருக்குதோ, மார்க்கம் உங்களுக்கு எல்லை தந்துருச்சு, இன்னன்னார் தான் மகரம். நீங்களா மாமாண்ட மாமா ஆயிர மாட்டாரு. உங்களை மாமாண்ட எவனா ஒருத்தன் வச்சு மாமாங்கிறது, அது எப்படி மாமாவாவான்? உங்க அம்மாவுக்கு அண்ணன் அவன், உங்க அம்மாவுக்கு தம்பியா, அதான் மாமாங்கிறது. அப்ப வந்து வேற மாமாவா தான் இருப்பான். மாமாங்கிற என்ன அர்த்தம்? இந்த மாதிரி எல்லாம் இல்லாத உறவுகளை எல்லாம் இவங்களா கற்பனை பண்ணி கொண்டு நாம் கேள்விப்பட்ட வகையில இதனாலே மிஸ் ஆயிருக்கிறாங்க. எங்கெல்லாம் மிஸ் ஆகுறாங்கன்னு பார்த்தாங்கன்னா, யாருப்பா மிஸ் ஆயிட்டாங்க? இந்த அவங்க கூட டிரைவர் கூட்டு போயிட்டான். ஏன் டிரைவர் கூட்டு போறான்? டிரைவரோட நீ அவன் மூளை அனுப்புற, உன் மக பொம்பளை பொண்ணு, அவன் டிரைவர் ஆம்பளை, அவன் எந்த மதத்துக்கான எவனா வேணாலும் இருந்துட்டு போறான். அந்த அவனை நம்பி இந்த பொண்ணை மட்டும் நீ அனுப்புனீங்கன்னா ஒரு தடவை சும்மா போவான், ரெண்டாவது தடவை சும்மா போவான், இப்படியே தொடர்ந்து போனா என்னவாகும்? அப்ப இந்த மாதிரி வீட்டுக்குள்ள வந்து அணுகிறது, நம்ம இப்ப நம்பி என்ன செய்யறது, இந்த மாதிரி செயல்ல தான் மிஸ் ஆகுறாங்களா வேற எதனால ஆகுறோம்? நீங்க சிந்திச்சு பார்க்கணும். காரணத்தை களை எடுக்காம வெறுமனே பயான் பண்ணி எப்படி சரியா வரும்? நீங்க அந்த வாசலை திறந்து வச்சுட்டீங்கன்னா அது அந்த ஓட்டை போயிட்டு தானே, ஓட்டை அடைக்கணுமா இல்லையா? ஓட்டை அடைக்காம அது போகவும் கூடாதுன்னு எப்படி அது? அப்ப என்ன செய்யணும்? அதாவது இந்த வேலைக்காரர்களை வேலைக்கார இடத்துல வைக்கணும். வீட்டு வேலைக்காரனா இருந்தாலும் அவனோட அவனை நம்பி என்ன செய்யக்கூடாது, ஒரு பொண்ணை வந்து தனியா அனுப்பக்கூடாது. ஒரு பெண்களை, இப்ப பெண்ணு மட்டும் இல்ல, தாய் கூட அவனோட போகக்கூடாது. இது மாதிரி எல்லாம் என்ன செய்யணும், ஸ்ட்ரிக்டா இருக்கணும். வண்டிகள்ல ஏறி போடுறது, அவன் மட்டும் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் ஆட்டோவுல ஒரு ஆட்டோக்காரன மாசத்துக்கு பேசுறது, அவன் வந்துகிட்டு என்ன செய்யறது, கூட்டிட்டு போறது. என்ன கூட்டி போ, அவன் மட்டும் வருவான், அந்த பொண்ணு மட்டும் ஏத்தி விடுவீங்க, அவன் கூட்டி ரெடியா போயிடறான். ஆட்டோ ஆட்டோ எங்க பசங்களை விட்டுவிட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு குற்றாலத்துக்கு ஓடி போயிடறான். நடக்கலையா இது மாதிரி நாட்டுல? அப்ப நீ என்ன பண்ணணும், ஆட்டோவில் அனுப்பி விடுறது, கார்ல இந்த வலை, இந்த மாதிரி கலாச்சாரத்தை எல்லாம் ஒழிக்கணும். உனக்கு உன் பொண்ணை ஒழுங்கா கொண்டு போய் விட்டுட்டு ஒழுங்கா வந்து சேர்வதற்கு ஏற்ற தூரத்திலும் ஏற்ற வகையிலும் கல்விக்கூடம் இருக்குதா?
அப்ப இதுல இந்த இவர்கள் மீது கோபம் தான் நமக்கு ஒரு பரிதாபம் வரமாட்டேங்குது. யார் மேல இந்த மாதிரி புள்ளைய பறி கொடுத்துட்டு நிக்கிறானே அவனை வந்து செருப்பை கட்டி அடிக்கலாமாங்கிற அளவுக்கு கோபம் வருது. ஏன்டா ஒரு புள்ளைய வளர்க்கறது எப்படின்ற இந்த ஒரு கட்டுப்பாடு கூட உனக்கு தெரியல, படிச்சு என்ன கலெக்டர் ஆக்க போறியா? முத மான மரியாதை மார்க்கம் முக்கியம் இல்லையா? அப்ப ஒழுக்கம் முக்கியம் இல்லையா? அதுக்கு தகுந்தவாறு நீ நடத்தினியான்னு கோபம் தான் வருது தவிர இவர்கள் மீது ஒரு இறக்கம் கூட வரமாட்டேங்குது. அதனால இந்த மாதிரி நீங்க பிசானெல்லாம் எடுத்து பாருங்க, நம்ம புள்ள அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறத முத ஒழிக்கணும். எந்த பிள்ளையா இருந்தா நம்ம தான் என்ன செய்யணும், கண்ட்ரோலா கட்டுக்கோப்பா வைத்திருக்க வேண்டும், கண்ணு வச்சுக்கிட்டே இருக்க வேண்டும், தனியா பேச விடக்கூடாது. போன்ல அட்டன் பண்றத லேண்ட்லைன் போன்ல போன் வந்தாலும் நின்று அதை கவனிக்க வேண்டும். கோ எஜுகேஷன் கல்லூரிக்கு அனுப்பக்கூடாது. இது மாதிரியான அது மாதிரி வந்து வீட்டு வேலைக்காரர்களோடு இந்த மாதிரி டிரைவர் இந்த மாதிரியான ஆட்களோட எல்லாம் அவங்கள வந்து பழகிறது கூடக்கூடாது. அக்கம் பக்கத்தில் உள்ள சொந்தக்காரங்களை நிஜ சொந்தக்காரர்களா இருந்தாலே தவிர, மார்க்கம் அனுமதித்திருக்கிற மகரம்ங்கிற ஒரு கேட்டகிரியில வந்தாலே தவிர மற்ற இடத்துக்கெல்லாம் பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது, வயசு பெண்களை அங்க போயிட்டு வர்ற அளவுக்கு அவங்க இங்க வந்துட்டு போற அளவுக்கு அலோவ் பண்ணக்கூடாது. இந்த வயசு பெண்கள் இருக்கிற வீடுகள்லாம் சில கிராமங்கள்லாம் எங்க ஊர் மாதிரி இடத்துல வந்தீங்கன்னா உள்ள வாசலுக்கு உள்ள ஏத்த மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் ஒரு கண்ட்ரோலா கட்டுக்கோப்பா அந்த கிராமங்கள்ல நீங்க கடைபிடிக்கிறாங்க. அது மாதிரியான விஷயங்களை நீங்க வந்து செய்யாம இதை வந்துகிட்டு சும்மா அறிவுரை எழுதி அவன் ஆர் எஸ் எஸ் காரன் கடத்திட்டு அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை. ஆர் எஸ் எஸ் காரனுக்கு இதெல்லாம் வேலை கிடையாது. இது மாதிரி பயம் காட்டின மக்கள் என்ன செய்யறது? இதனால உனக்கு என்ன, உன் புள்ளை ஒழுங்கா வளர்க்க தெரியல, அவன் ஆர் எஸ் எஸ் பாப்பாளா எதை பாப்பாளா, ஏதாச்சும் ஒரு ஆம்பளை அவ்வளவுதான். அப்ப இதுல மேட்ரு என்னண்டா, சைக்காலஜிக்கலா இது என்ன அணுகணுமோ அதை அணுகாம சும்மா இந்த மெயில்ல பரப்பிக்கிட்டு என்ன செய்யறானுவ, இதை வந்து இந்த மாதிரி ஒரு தப்பு தப்பா கொடுத்து அந்த ஒழிக்கிறதுக்குரிய நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால இதுக்கு சரியான வழி என்ன, நம்ம ஒவ்வொரு பெற்றோர்கள் தான் இது காரணம். கண்டிப்பா அந்த பெற்றோரை விசாரிச்சு பாத்தீங்கன்னா நான் சொன்ன இந்த மூணு நாலு தான் இருக்கும். ஒண்ணு என்னவா இருக்கு, இந்த மாதிரி வந்து நம்ம பொண்ணு தான் எந்த கண்காணிப்பு இல்லாம போன்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி கோ எஜுகேஷன்ல படிக்க வச்சிருப்பாங்க. அல்லது அக்கம் பக்கத்துல வந்து போயிட்டு இருக்கிற அளவுக்கு சுதந்திரமா விட்டுருப்பாங்க. அல்லது ஆட்டோக்காரன் மாட்டுக்காரன் பால்காரனோட எல்லாம் என்ன செய்யறது, தனியா போயிட்டு வர அளவுக்கு சகஜமா வந்து அவனை ஆம்பளைன்னு கணக்கு எடுக்காம நினைஞ்சிருப்பாங்க, பழக விட்டுரு. இந்த நாளை தவிர அஞ்சாவது ஒண்ணு இருந்தா சொல்லுங்க, அதை நம்ம நம்ம தடுப்போம். நாலு இருந்தா அது யார் காரணம்? அது நீங்க ஒருத்தனை உங்க ஒரு பெண்ணை வந்து டிரைவர் அனுப்புனா அங்க எங்க இருந்து என்ன செய்ய முடியும்? நீங்களே உங்க நம்பி ஒருத்தனோட அனுப்புறீங்கன்னு சொன்னா அதுக்கு ஜமாத் என்ன பண்ணு? அதனால இது வந்து வருத்தம் படுது, இவ்வளவு இவ்வளவு கிறுக்கநூலா இருக்காங்கன்னு வருத்தப்பட முடியுதே தவிர, இவ்வளவு விவரம் கெட்டு போய் இந்த சமுதாயம் இருக்கேன்னு சொல்லி வருத்தப்படலாமே தவிர, வேதனைப்படலாமே தவிர என்ன செய்ய முடியாது, ஒன்னும் யாராலையும் ஒண்ணும் செய்ய முடியாது. நீங்க தான் அதை வழங்கணும். இந்த படிப்பு படிப்புன்னு சொல்லிட்டு படி புள்ள படிக்குது படிக்குன்னு சொல்லிட்டு புஸ்தகத்தை வச்சுட்டு என்னத்தையும் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் பெண்கள் போயிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா ரொம்ப கவனமாக என்ன செய்யணும், அந்த நெருப்போட நெருப்பு வயிற்றுல கட்டின மாதிரின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. அந்த மாதிரி நீங்க கேர்ஃபுல்லா நீங்க வளர்க்காத வரைக்கும், அது மாதிரி நீங்க அதுல பொறுப்பு எடுக்காத வரைக்கும் இதை வந்து உங்களால தடுக்க இயலாது. தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கும். இது வந்து இஸ்லாம்ங்கிற அடிப்படையில் நீங்க பார்க்க கூடாது. இந்து பொம்பளையும் ஓட தான் செய்துவோம், அதுக்கு இதான் காரணம். அவங்க முஸ்லீமோட ஓடி போறாள், அது எதுக்கு ஓடுறா? எல்லாம் காரணம் ஆம்பளை பொம்பளை மேட்டர் தான் இது. பஞ்சாயத்து என்னது? இஸ்லாத்தினுடைய முக்கியத்துவம் கூட தெரியல, அதனால ஓடி அப்படிலாம் கிடையாது. இந்து பொம்பளை முஸ்லீம் கூட ஓடியாடுறாளா இல்லையா? நம்ம மதத்தை மாத்திக்கிறாளா இல்லையா? இது இந்து பொம்பளையா இருந்தாலும் கண்காணிக்க வேண்டிய விஷயத்தை கண்காணிக்கலன்னு சொன்னா பொம்பளை பொம்பளை தான். இந்து பொம்பளையும் முஸ்லீம் பொம்பளை கிறிஸ்து பொம்பளை எல்லா பொம்பளையும் பொம்பளை பொம்பளை தான். இதை மட்டும் நீங்க விளங்கி கொண்டு உங்களுடைய கண்காணிப்பு அந்த பருவத்துல இல்லை என்று சொன்னால் இதை வந்து தடுக்க இயலாது. அதாவது.